வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நாவல் பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாவல் பழத்தில் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைஞ்சிருக்கிறதால மிக சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பழமாகவும் இந்த நாவல் பழம் விளங்குது. மேலும் நாவல் பழத்தில் விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்கிறதால கண் பார்வை திறனையும் நாவல் பழம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி வராமல் தடுக்கிறதுக்கு நாவல் பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். நாவல் பழம் உங்களுடைய ரத்தத்தில் ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரித்து அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது போல நிறைய மருத்துவ நன்மைகள் நாவல் பழத்தில் இருக்கு. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக ஒவ்வொன்றா பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நாவல் பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். நாவல் பழத்தில் அதிக அளவு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கின்றன. இது உங்களுடைய உணவுகளில் நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்ஸ்ல இருந்து கால்சியம் சத்தை உறிஞ்சுவதற்கு இந்த நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது உதவியாக இருந்து இந்த மெக்னீசியம் சத்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளிலிருந்து கால்சியம் சத்தை உறிஞ்சி எலும்புகளை வலிமைப்படுத்தும். இதனால எலும்பு மெலிவு நோய், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி வராமல் தடுத்துக்கலாம். புற்றுநோயினை தடுக்க உதவும் நாவல் பழம். நாவல் பழத்தில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் மற்றும் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு. இது உங்களுக்கு புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தினமும் நாவல் பழம் சாப்பிடுபவர்களுக்கு, ஸோ அந்த சீசன்லேயே நீங்கள் நாவல் பழம் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 30% புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து குறைகிறது அப்படின்றத பலவித ஆய்வுகளை தெரிவிக்கிறாங்க. ஸோ புற்றுநோய் வராமல் தடுக்க குணப்படுத்திக் கொள்ள நாவல் பழத்தை எடுத்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை குறிப்பாக அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ உங்களுடைய இம்யூன் பவரை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த சீசன்லேயே நீங்கள் நாவல் பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வாங்க. இந்த நாவல் பழத்தில் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு மற்றும் பலவிதமான விட்டமின் சத்துக்கள்லாம் அதிகமாக நிறைந்திருக்கு. எனவே நீங்கள் இதை அப்பப்போ தினமும் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்திக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நோய்களையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனை அட்டாக் ஆகக்கூடிய நோய்களையும் நீங்கள் வராமல் தடுத்துக்கலாம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு, அந்த ப்ராப்ளத்திலிருந்து கியூர் ஆகிறதுக்கு நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். ஆன்டிபயோட்டிக் பண்புகள் நிறைந்திருக்கக்கூடிய பழம் இந்த நாவல் பழம். ஸோ இது அந்த சீசன்லேயே நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கணிசமான அளவில் குறைய ஆரம்பிக்கும். அதாவது பிளட்ல உங்களுடைய சுகருடைய அளவு குறையும். ஸோ உங்களுக்கு அந்த சர்க்கரை நோய் வராமல் இது பாதுகாக்கும். குறிப்பாக இந்த சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா தொடர்ந்து நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாத்தியம். நாவல் பழத்தில் அதிகமாக கால்சியம் சத்து இருக்கு. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கும் போது எலும்பு உங்களுக்கு பலமாக இருக்கும். விட்டமின் B1, B2, B5 ஆகிய சத்துக்கள்லாம் நாவல் பழத்தில் இருக்கு. இது உடலுக்கு அதிக ஊட்டச்சத்தை கொடுக்கும். ஸோ தோள்களில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா அதை நீங்கள் குணப்படுத்திக்கொள்ள வராமல் தடுக்க தொடர்ந்து நாவல் பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க. உங்களுடைய வாய் முதல் குடல் வரை இருக்கக்கூடிய அனைத்து புண்களையுமே இந்த நாவல் பழம் உங்களுக்கு குணப்படுத்தும். பசியின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை குணப்படுத்தி பசியை தூண்டக்கூடிய ஆற்றலாம் நாவல் பழத்துக்கு உண்டு. கல்லீரல் மற்றும் மண்ணீரல் நோய்களை தடுக்கக்கூடிய அருமருந்தாக நாவல் பழம் விளங்குகிறது. நாவல் பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கு. ஸோ இதை நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய உடல் பலம் கிடைக்கும். உங்களுடைய பாடி ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஆயிடும். நாவல் பழத்தை நீங்க சாப்பிடும்போது ரத்தம் உங்களுக்கு விருத்தி அடைய ஆரம்பிக்கும். இதனால ரெட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகும்போது ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதம் அதிகரிக்கப்படுறதால அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே நீங்க குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். வெண்புள்ளி, அரிப்பு நோய்களை விரைவாக சரி செய்யக்கூடிய தன்மை நாவல் பழத்துக்கு உண்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் எல்லாம் கியூர் பண்ணிக்கிறதுக்கு நீங்க நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நாவல் பழத்தால் செய்யப்பட்ட வினிகரை நீங்க சரிசமமான நீர்ல கலந்து கொண்டு அதை தினமும் காலை மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வேளைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தடவை நீங்க குடிக்கும்போது நாவல் பழத்தை நீங்க அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அந்த மாதிரி நீங்க குடிச்சாலும் சரி, மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு உடனே சரியாகும். அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் நாவல் பழத்துல வந்து பிளாக் சால்ட் மற்றும் சீரக பொடி சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அசிடிட்டி பிரச்சனை உங்களுக்கு உடனே சரியாகும். ஸோ பார்த்தீங்களா மக்களே, நிறைய உங்களுக்கு மருத்துவ நன்மைகள் இருக்கு. அதனால இந்த நாவல் பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. நீங்கள் நாவல் பழத்தை சாப்பிடும்போது ஒரு சில விஷயத்தையும் கண்டிப்பாக நோட் பண்ணணும். என்ன அப்படின்னா, நாவல் பழத்தை நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தும். அதனால நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க. உங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாவல் பழங்களை சாப்பிடுங்க. குறைவான அளவுக்கே நீங்கள் நாவல் பழங்களை சாப்பிடலாம். ஸோ இப்போ நீங்கள் அதை அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க, அந்த சீசனில் மட்டுமே கிடைக்குதுன்றதுக்காக அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உடல் வலி, அப்புறம் காய்ச்சலுக்கெல்லாம் வழிவகுக்கும். ஸோ அந்த மாதிரி சைடு எஃபெக்ட் உங்களுக்கு வரலாம். அதனால நீங்கள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்கள் நாவல் பழத்தை சாப்பிட்ட உடனேயே வந்து பால் அருந்தக்கூடாது. நீங்கள் வந்து பல மணி நேரங்கள் கழிச்சு தான் அந்த பால் அருந்தணும். ஸோ உடனே நீங்கள் இது பண்ணீங்கன்னா ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அளவோடு நாவல் பழத்தை சாப்பிட்டு நிறைய மருத்துவ பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.